அருகி சேலம் ஸ்ரீ திருமணி முத்தாறு மகா ஆரத்தி பாடல் ஓம் மணி முத்தம்மா ஜெய ஜெய திருமணிமுத்தம்மா அன்பினால் உனக்கு ஆரத்தி செய்தோம் அன்பினால் உனக்கு ஆரத்தி செய்தோம் ஜெயமணி முத்தம்மா ஜெய ஜெய திருமணிமுத்தம்மா மணிமுத்தம்மா ஜய திருமணி திருமணிமுத்தம்மா பார்வதி தேவி வரத்தினில் பிறந்தாய் அன்னை மணிமுத்தம்மா ஜெய ஜெய திருமணி முத்தம்மா பரமேஸ்வரனின் அருளால் வந்தார் பரமேஸ்வரனின் அருளால் வந்தார் ஜெயமணி முத்தம்மா ஜெய ஜெய திருமணி முத்தம்மா ஓம் மணிமுத்தம்மா ஜெய ஜெய திருமணிமுத்தம்மா சேரராஜன் தோன்றி சேலத்தில் தவழ்ந்தாயே அம்மா சேலத்தில் தவழ்ந்தாயே நாமக்கள் எங்கும் வளம் பல கொழித்தே நாமக்கள் எங்கும் வளம் பல கொழித்தே காவிரியில் கலந்தாய் அம்மா திருமணி திருமணிமுத்தம்மா ஓம் மணிமுத்தம்மா ஜெய திருமணி முத்தம்மா ஞான வரமுத முத பஞ்சாட்சரம் என பேர் பேற்றாயே பரமன் அருளால் பேர் பல பேற்றாயே கமுகு வாழை கரும்பு நெல் ரோஜா மா என கமுகு வாழை கரும்பு நெல் ரோஜா மா என பல பல விளைவித்தாய் அம்மா பல பல விளைவித்தாய் ஓ மணிமுத்தம்மா ஜெய ஜெய திருமணி முத்தம்மா வசிஷ்டரும் வந்தே உன்னை வணங்கிட பாவங்கள் போகினாயே அம்மா பாவங்கள் போகினாயே நாங்களும் உன்னை வணங்கிட வந்தோம் நாங்களும் உன்னை வணங்கிட வந்தோம் அன்னைய மணி முத்தம்மா ஜெய ஜெய திருமணி முத்தம்மா மணிமுத்தம்மா ஜய ஜெய திருமணிமுத்தம்மா சுகவனம் கரபுரம் வீரட்டேசம் தேசம் பீமேசம் என்றே பஞ்ச ஈசர் அருளினரே உந்தன் கரைனில் பஞ்ச ஈசர் அருளினரே உந்தன் கரைதனில் பஞ்ச ஜீசர் அருளினரே அன்னையே முத்தம்மா ஜய ஜெய திருமணி முத்தம்மா ஓ முத்தம்மா ஜய ஜெய திருமணி முத்தம்மா தேவ பசுவாம் காமதேனு வணங்கிய நதி அம்மா அம்மா ஜெய ஜெய திருமணி முத்தம்மா வியாசரின் மகனாம் சுகமுனி போற்றிய நதி அம்மா நீ வியாசரின் மகனாம் சுகமுனி போற்றிய நதி அம்மா அம்மா ஓம் ஜெய திருமணி முத்தம்மா திருமணி முத்தம்மா உந்தன் கரைதனில் வேதங்கள் நான்கும் வளர்ந்தனவே அம்மா சதுர் வேதங்கள் முழங்கினவே பக்தியும் இன்பமும் பெருகி வளர்ந்திட பக்தியும் இன்பமும் பெருகி வளர்ந்திட அருளினை தந்தாயே ஓம் ஜெயமணி முத்தம்மா அம்மா ஜெய திருமணி முத்தம்மா மாலையில் உனக்கு ஆரத்தி செய்தோம் வளம் பல அருவாயே அம்மா நலம் பல தருவாயே உன்னை வணங்கிட அனைவரும் வந்தோம் மகிழ்வினை தந்திடுவாய் அம்மா உயர்வினை தந்திடுவாய் திருமணி ஜ ஓ மணி மணிமுத்தம்மா ஜய ஜய திருமணி முத்தம்மா மணி மணிமுத்தம்மா ஜய ஜய திருமணி முத்தம்மா